வணக்கம். பழைய காலத்தில் பிரிட்டிஷார் இந்தியாவுக்கு வந்து இங்கு செய்துவிட்டு சென்றதை நாம் கொள்ளை என்று அழைக்கிறோம். 100 ட்ரில்லியன் அமெரிக்க டாலருக்கு மேலான செல்வத்தை பிரிட்டிஷாரே இந்தியாவிலிருந்து கொள்ளையடித்து சென்றிருக்கிறார்கள். உலகில் பல நாடுகளையும் கண்டங்களையும் கொள்ளையடித்துவிட்டுத்தான் ஐரோப்பிய நாடுகள் இன்று காணும் செல்வத்தையும் செழுமையையும் உருவாக்கியிருக்கிறார்கள். இது வரலாற்றில் யாராலும் மறுக்க முடியாத ஒரு உண்மையான நிகழ்வாகும். அதே பாதையில்தான் இன்றும் அமெரிக்கா போன்ற நாடுகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன என்று சொல்லலாம். அமெரிக்கர்களில் பெரும்பாலானவர்கள் ஐரோப்பிய மக்கள்தான் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். வெனிசுவேலா நாட்டின் ஒரு எண்ணெய் கப்பல் அமெரிக்கர்கள் கைப்பற்றியிருப்பதாக ஒரு செய்தி வெளிவந்துள்ளது. அமெரிக்க படை வீரர்கள் துப்பாக்கிகளுடனும் பிற ஆயுதங்களுடனும் அந்த கப்பலில் ஏறி வெனிசுவேலாவின் எண்ணெய் நிரப்பப்பட்ட அந்த கப்பலை கைப்பற்றியிருக்கிறார்கள். எனவே இது பகிரங்கமாக உலகம் பார்த்து கொண்டிருக்கும் போதே நடந்து கொண்டிருக்கும் ஒரு கொள்ளையாகும். சோமாலிய கடற்கொள்ளையர்களை எதனால் நாம் கொள்ளையர்கள் என்று அழைக்கிறோம்? அவர்கள் கப்பல்களில் ஏறி திருட்டு நடத்துவதாலும் கப்பல்களை கைப்பற்றுவதாலும் தான் அவர்கள் கடற்கொள்ளையர்கள் என்று குறிப்பிடப்படுகிறார்கள். இன்று அமெரிக்க படை வீரர்கள் கடற்கொள்ளையர்களை விடவும் மோசமாக நடந்து கொள்கிறார்கள் என்பதுதான் உண்மை நிலவரமாகும். வெனிசுவேலாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே என்ன பிரச்சனை? வெளிப்படையாக சொல்ல வேண்டுமென்றால் இது ஒரு கடற்கொள்ளையேதான். அமெரிக்க படையினர் வெனிசுவேலாவின் எண்ணெய் கப்பலை கைப்பற்றிவிட்டு இனி அதை நாங்கள் விடமாட்டோம் என்று கூறுகிறார்கள். வெனிசுவேலாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே அப்படி என்னதான் பிரச்சனை? தற்போதைய அங்குள்ள ஆட்சியாளர் தான் பிரச்சனையா? உண்மையை சொன்னால் அதெல்லாம் பிரச்சனை அல்ல. வெனிசுவேலாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பிரச்சனை என்பது மிகவும் எளிமையானதாகும், மிகவும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய விஷயமாகும். வெனிசுவேலா என்ற அந்த நாட்டிற்கு ஒரு சிறப்பு உள்ளது. இன்று உலகில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள அல்லது உறுதி செய்யப்பட்டுள்ள மிகவும் அதிகமான எண்ணெய் இருப்பு உள்ள நாடு வெனிசுவேலா தான். சவுதி அரேபியாவோ ஈரானோ அல்ல, உலகில் மிக அதிகமான எண்ணெய் இருப்பு வெனிசுவேலாவில் தான் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆக அமெரிக்காவின் ஆர்வம் எண்ணெயில் உள்ளதென்பதை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். எண்ணெய் வளம் இருக்கும் எல்லா நாடுகளிலுமே அமெரிக்கா வரலாறு நெடுகிலும் தமது ஆதிக்கத்தை ஏற்படுத்த முயற்சித்திருக்கிறது. ஈரானுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையேயான பிரச்சனைகளில் ஒரு காரணம் ஈரானில் உள்ள மாபெரும் எண்ணெய் இருப்புத்தான். வளைகுடா நாடுகளில் பெருமளவில் எண்ணெய் இருப்பு உள்ளது. ஆனால் அங்கெல்லாம் அமெரிக்காவின் கட்டுப்பாடும் உள்ளது. ஏதேனும் ஒரு நாடு அமெரிக்காவின் கட்டுப்பாடின்றி நிற்கும்போது அந்த நாட்டில் ஏதேனும் பிரச்சனைகளை உருவாக்கி அந்த நாட்டை தகர்த்துவிட முயன்றிருக்கிறது அமெரிக்கா. இப்போது வெனிசுவேலா அமெரிக்காவின் சொல்லுக்கு கீழ்ப்படிவதில்லை, அமெரிக்காவின் ஆர்வங்களுக்கு இணங்கி நிற்பதில்லை. அதனால் மற்றொரு ஈரான் போல காட்சிப்படுத்தியோ அல்லது ஒரு வில்லன் என்று சித்தரித்துக் கொண்டோ வெனிசுவேலாவை ஆக்கிரமிக்க முயற்சிக்கிறது அமெரிக்கா. அதற்காக அமெரிக்காவும் அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் வெனிசுவேலாவில் இருந்து நிறைய போதைப் பொருட்கள் அமெரிக்காவுக்குள் வருகின்றன என்ற ஒரு காரணத்தை சொல்கிறார்கள்.
ஆனால் இது ஒரு வெற்றுரையான வாதம் மட்டுமேயாகும். உண்மையான காரணம், வெனிசுவேலாவில் மாபெரும் எண்ணெய் இருப்புள்ளது. ஆனால் அந்த எண்ணெயை அமெரிக்காவால் கட்டுப்படுத்த முடியவில்லை, அபகரிக்க முடியவில்லை என்பதுதான் காரணம். வெனிசுவேலா ரஷ்யா, சீனா உள்ளிட்ட உலகின் பல நாடுகளுக்கும் ஒப்பந்தங்கள் செய்திருக்கிறது. பல நாடுகளுக்கு எண்ணெய் வழங்கியிருக்கிறது. இந்தியாவுக்கும் கூட வெனிசுவேலா எண்ணெய் வழங்கியிருக்கிறது. வெனிசுவேலாவின் மீதும் ஈரானின் மீதும் தடைகளை ஏற்படுத்தி அந்த நாடுகளால் எண்ணெய் விற்க முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கியது அமெரிக்கா. ஏதேனும் ஒரு நாடு அந்த நாடுகளில் இருந்து எண்ணெய் வாங்கினால் எண்ணெய் வாங்கும் அந்த நாட்டின் மீதோ அல்லது எண்ணெய் வாங்கும் அந்த நிறுவனங்கள் மீதோ அமெரிக்காவும் அமெரிக்காவின் நேச நாடுகளும் தடைகளை விதிப்பார்கள். எண்ணெய் விலையை அமெரிக்காவின் ஆர்வங்களுக்கேற்ப நிலைநிறுத்துவதற்காக அமெரிக்க நிறுவனங்களும் அமெரிக்காவும் முதலீடுகள் அதிக அளவில் செய்துள்ள நாடுகளுடன் மட்டுமே மற்ற நாடுகள் எண்ணெய் வர்த்தகம் செய்ய வேண்டும் என்ற சுயநல நோக்கமும் இதன் பின்னால் உள்ளது. முக்கியமாக அமெரிக்கா வெனிசுவேலாவை எதிர்ப்பதற்கும் வெறுப்பதற்கும் காரணம் அமெரிக்கா வெனிசுவேலாவில் செல்வாக்கு செலுத்த முடியாததுதான். அங்கு எண்ணெய் இருப்பு மிக பெரும் அளவில் இருப்பதுதான். அந்த எண்ணெயை ரஷ்யா, சீனா, இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளுக்கும் வெனிசுவேலா வழங்குவதுதான். அமெரிக்காவின் பொருளாதார ஆதிக்கத்திற்கும் செல்வாக்கிற்கும் அந்த பகுதியில் வெனிசுவேலா ஒரு தடையாக இருப்பதால் தான் அமெரிக்கா அந்த அளவு வெறுப்பை உமிழ்கிறது அந்த நாட்டின் மீது. வரலாற்றை ஆராய்ந்தால் வெனிசுவேலாவின் ஆட்சி அமைப்புகள் எப்போதுமே அமெரிக்க நிலைப்பாடுகளுக்கும் அமெரிக்க வல்லாண்மைக்கும் எதிரான நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றன. அமெரிக்காவின் செல்வாக்கையோ அல்லது சக்தியையோ ஒப்புக்கொண்டு காலில் விழுவதற்கு வெனிசுவேலா ஒரு காலத்திலும் தயாராக இருந்திருக்கவில்லை. அதே நேரம் அமெரிக்கா எதிரிகளாக கருதும் இன்றைய ரஷ்யா, சீனா, ஈரான் போன்ற நாடுகளுடன் வெனிசுவேலா நல்ல உறவை பேணி வருகிறது. அதுதான் அமெரிக்காவை கோபப்படுத்துகிறது. சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், உக்ரைனை நேட்டோ உறுப்பினராக்க அமெரிக்காவும் மற்ற நேட்டோ நாடுகளும் முயற்சித்தன. உக்ரைன் என்பது ரஷ்யாவின் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் ஒரு நாடாக உள்ளது. அப்படி ஒரு நாடு நேட்டோ உறுப்பினராக மாறினால் உக்ரைனின் ரஷ்ய எல்லை வரை நேட்டோ நாடுகளால் தங்கள் ஆயுதங்களை கொண்டு சேர்க்க முடியும். அது தங்கள் நாட்டிற்கு ஒரு அச்சுறுத்தல் என்று ரஷ்யா பார்த்ததால் உக்ரைன் ஒருபோதும் நேட்டோ உறுப்பினராக கூடாது என்றும் நீங்கள் நேட்டோவை இன்னும் விரிவாக்க கூடாது என்றும் கூறி வந்தது ரஷ்ய நாடு. இரண்டாம் உலகப் போர் முடிந்த பிறகும் அதைத் தொடர்ந்து பனிப்போர் முடிந்த பிறகும் இனி நேட்டோவை நிலைநிறுத்த வேண்டிய தேவை என்ன இருக்கிறது, அந்த அமைப்பை கலைக்க வேண்டாமா என்று கேள்வி எழுப்பியது ரஷ்யா. அதைத் தொடர்ந்து அமெரிக்காவும் நேச நாடுகளும் உக்ரைனை தூண்டிவிட்டு ரஷ்யாவுக்கு எதிராக போரில் ஈடுபடச் செய்தன. உக்ரைன் நேட்டோவில் சேர்ந்தால் அது ரஷ்யாவின் பாதுகாப்பை பாதிக்கும் என்பதால் தான் ரஷ்யா அதை எதிர்த்தது. அதனால் தான் உக்ரைனுடன் போரில் ஈடுபட்டது. அப்படி ரஷ்ய தரப்பில் சரியான காரணம் இருந்தும் அமெரிக்காவும் உலக நாடுகளும் ரஷ்யாவை ஒரு பிரச்சனைக்காரன் என்று முத்திரை குத்துகின்றன. ஆனால் இங்கு வெனிசுவேலா எந்த ஒரு கூட்டணியும் உருவாக்கப் போவதில்லை. அமெரிக்காவுக்கு எதிராக எந்த ஒரு இராணுவ நடவடிக்கையையும் மேற்கொள்ளப் போவதில்லை. வெனிசுவேலா தங்கள் நாட்டில் உள்ள எண்ணெயை தோண்டி எடுத்து விற்க முடிந்த இடங்களுக்கெல்லாம் கொண்டு சென்று விற்கிறது. ரஷ்யா, சீனா என்று எந்த நாடுகளுக்கெல்லாம் விற்க முடியுமோ அங்கெல்லாம் விற்று அந்த நாடுகளுடன் நல்ல உறவை பேணி வருகிறது. இந்த செயலை கூட அமெரிக்கா தங்கள் நாட்டிற்கு ஒரு அச்சுறுத்தலாக காண்கிறது.
அமெரிக்காவிலிருந்து வெகு தொலைவில் அமைந்துள்ள ஒரு நாடாகும் வெனிசுவேலா. அப்படி இருந்தும் வெனிசுவேலா எண்ணெய் வர்த்தகம் செய்வதை தங்கள் நாட்டின் நிலைத்தன்மைக்கு ஒரு அச்சுறுத்தலாக கருதி அந்த நாட்டை அமெரிக்கா தாக்குவதை நாம் பார்க்கிறோம். இந்த அமெரிக்காவிற்கு ரஷ்யாவை குறை கூற என்ன தார்மீக உரிமை இருக்கிறது? இங்குதான் வெள்ளையர்களின் இரட்டை வேடம் வெளிப்படுகிறது. அதை மறைப்பதற்காகத்தான் போதைப் பொருள் என்ற ஒரு பொய்க்காரணத்தை சொல்லி உலக நாடுகளின் கண்ணில் மண்ணை தூவ முயற்சிக்கிறது அமெரிக்க நாடு. போதைப் பொருள் கடத்தல் தான் பிரச்சனை என்றால் இப்போது வெனிசுவேலாவின் எண்ணெய் கப்பலை ஏன் அமெரிக்கா கைப்பற்ற வேண்டும்? வெனிசுவேலாவின் எல்லைகளுக்குள்ளேயே அமெரிக்காவின் போர்க்கப்பல்களும் போர் விமானங்களும் நிற்கின்றன. வெனிசுவேலாவின் கடல் எல்லையை மீறி பல இடங்களில் அவ்வாறு நிற்கின்றன. அந்த உத்தம தேசம் வெனிசுவேலாவின் எண்ணெய் கப்பலை பிடித்து வைத்துக் கொண்டு இனி விடமாட்டோம் என்று சொல்கிறது. அமெரிக்க இளைஞர்களை சீரழிப்பதற்காக போதைப் பொருட்களை டன் கணக்கில் ஏற்றி சென்றதல்ல அந்த கப்பல், மாறாக எண்ணெய் நிரப்பி சென்ற கப்பலாகும். வெனிசுவேலா எண்ணெய் விற்று பணம் சம்பாதிக்க கூடாது என்ற அமெரிக்காவின் எண்ணம் அதிலிருந்தே தெளிவாகிறது. வெனிசுவேலா அமெரிக்கா சொல்பவர்களுக்கு மட்டுமே எண்ணெய் கொடுத்தால் நல்ல நாடாக மாறும். அமெரிக்காவை எதிர்த்து நிற்கும் நாடுகளுக்கு எண்ணெய் கொடுத்தால் வெனிசுவேலா போதைப் பொருள் கடத்தலை ஆதரிக்கும் நாடாக மாறும். இதுதான் இந்த உத்தமர்களின் இரட்டை நிலைப்பாடாகும். எவ்வளவு அழுக்கு சிந்தனையை சுமந்து கொண்டு நடக்கிறது அமெரிக்கா என்ற அந்த நாடு. வலிமை உள்ளவன் கெட்டிக்காரன் என்ற விதத்தில் உலகில் தான் நினைத்தது மட்டுமே நடக்க வேண்டும் என்று நினைக்கிறது அமெரிக்க நாடு. அமெரிக்காவுடன் ஒப்பிடும்போது வெனிசுவேலா மிகவும் பலவீனமான நாடாகும். ஆனாலும் எங்கள் கப்பலை விடாவிட்டால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்று கூறியிருக்கிறார் வெனிசுவேலா அதிபர். வெனிசுவேலாவில் ஜனநாயகம் இல்லை, அங்கு ஜனநாயகத்தை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை சொல்கிறது அமெரிக்கா. இதே அமெரிக்கா தான் அசிம் முனீர் என்ற தீவிரவாதி இப்போது சர்வாதிகாரியாக மாறி ஜனநாயகத்தை அடக்கி ஆட்சி செய்யும் பாகிஸ்தானுடன் உறவை ஏற்படுத்துகிறது. அவனை மாதம் ஒரு முறை அழைத்து கட்டிப்பிடித்து முத்தம் கொடுக்கிறார் அமெரிக்க அதிபர். இரவு நேர விருந்துகளை கொடுக்கிறார். அங்கு ஜனநாயக ரீதியான தலைவரான அந்நாட்டு பிரதமர் ஒரு பார்வையாளராக இருப்பதையும் காண முடிகிறது. $1.2 பில்லியன் அந்த தீவிரவாத தேசத்திற்கு கடன் கொடுத்துள்ளது அமெரிக்கா. அந்த தீவிரவாதி முனீரை என் பிரியமான ஃபீல்டு மார்ஷல் என்று அழைக்கிறார் அமெரிக்க அதிபர் புலிகேசி. அசிம் முனீருக்கு 2035 வரை அனைத்து அதிகாரங்களையும் கையாளும் வாய்ப்பை வழங்கியுள்ளது அதே அமெரிக்கா தான். அப்படி இருக்க எந்த சர்வாதிகாரத்தை பற்றி அவர்கள் பேசுகிறார்களோ தெரியவில்லை. ஜனநாயகம் இல்லை என்ற காரணத்தினால் தான் வெனிசுவேலாவை வெறுக்கிறோம் என்று அமெரிக்கா சொல்வது உண்மையானால் சவுதி அரேபியாவில் ஜனநாயகம் உள்ளதா? ஐக்கிய அரபு அமீரகத்தில் ஜனநாயகம் உள்ளதா? ஏதேனும் ஒரு வளைகுடா நாட்டில் ஜனநாயகம் உள்ளதா? ஜோர்டானில் உள்ளதா? அவர்களிடமெல்லாம் பல்லை காட்டிக் கொண்டு உறவாடவில்லையா அமெரிக்கா? அவர்களுடன் நெருங்கிய உறவு வைத்துக் கொள்ளவில்லையா? அவர்களுக்கெல்லாம் பாதுகாப்புத்துறை ஒத்துழைப்பை நல்கவில்லையா? இவர்கள் சொல்லும் ஜனநாயகத்தை வெனிசுவேலாவில் மட்டும் ஏற்படுத்தினால் போதுமா? இங்கு குறிப்பிட்ட நாடுகளிடம் நீங்கள் ஜனநாயக ஆட்சி முறைக்கு மாற வேண்டும் என்று சொல்ல முடியுமா அமெரிக்காவால்? எனவே இங்கு விஷயம் ஜனநாயகமோ சர்வாதிகாரமோ ஒன்றுமல்ல. விஷயம் வெனிசுவேலாவில் உள்ள எண்ணெய் இருப்பு தான். அமெரிக்காவின் கட்டளைக்கு வெனிசுவேலா அடிபணிந்து நடக்காததுதான் காரணமாகும்.
வெனிசுவேலாவில் உள்ள மக்கள் தேர்ந்தெடுத்த நபர்தான் இப்போதும் அங்கு ஜனாதிபதியாக இருக்கிறாரே தவிர அங்கு சர்வாதிகாரம் ஒன்றுமில்லை. தொடர்ந்து நீண்ட காலமாக ஒருவரே ஆட்சியில் இருக்கிறார் என்பது ஒரு உண்மைதான். அப்படி பார்த்தால் சவுதி, UAE, Qatar போன்ற அமெரிக்காவின் பிரியத்திற்குரிய நாடுகளிலெல்லாம் தலைமுறை தலைமுறையாக ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தானே ஆண்டு வருகிறார்கள். வாழ்நாள் முழுவதும் மன்னர் தானே ஆட்சி செய்கிறார். அங்கெல்லாம் ஏன் அமெரிக்கா ஜனநாயகம் வேண்டும் என்று சொல்லவில்லை? ஜனநாயகமும் ஜனநாயகத்தின் தேவையும் ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்ட விதத்தில் சில இடங்களில் அவசியமாகவும் சில இடங்களில் தேவையில்லை என்றும் அமெரிக்காவால் பார்க்கப்படுகிறது? அதுதான் அமெரிக்கா என்ற இந்த உத்தம தேசத்தின் இரட்டை நிலைப்பாடாகும். அமெரிக்கா தமது மூலோபாய நோக்கங்களுக்கு அந்த நாடு ஒரு பிரச்சனை என்று உணர்ந்து அந்த நாட்டை தகர்த்துவிட முயற்சிக்கிறது, அவ்வளவுதான். அமெரிக்காவின் அரசியல் அல்லது கருத்தியலுடன் அந்த நாடு இணங்காததால் அதை தகர்த்துவிட முயற்சிக்கிறது. பாதுகாப்பு கவலைகள் என்று சொல்லிக்கொண்டு உண்மையில் ஒரு நாட்டை தகர்ப்பதற்கான அமெரிக்காவின் முயற்சிகள் தான் இங்கு காண்பவையெல்லாம். எனவே இப்போது அமெரிக்கா செய்திருப்பது ஒரு கடற்கொள்ளைதான் என்பதில் சந்தேகமில்லை. சோமாலிய கடற்கொள்ளையர்கள் என்ன செய்கிறார்களோ அதன் மேம்பட்ட பதிப்பு, அதாவது அட்வான்ஸ்டு வேர்ஷனை அமெரிக்கா செய்து காட்டியிருக்கிறது, அவ்வளவுதான். அதாவது ஒரு நாட்டுக்கு சென்று படையையும் துப்பாக்கியையும் காட்டி அந்த நாட்டின் எண்ணெய் கப்பலை கைப்பற்றியிருக்கிறார்கள். அங்கு சட்டவிரோதமாக எதுவும் நடந்திருக்கவில்லை, எண்ணெய் கப்பலை கைப்பற்றியிருக்கிறார்கள். ஒரு நாட்டின் இறையாண்மைக்கு அமெரிக்கா கொடுக்கும் மதிப்பு இதுதான். இப்படி இருக்க அவர்கள் ஜனநாயகத்தை பற்றி பேச என்ன தார்மீக உரிமை அவர்களுக்கு இருக்கிறது? இதனால் தான் அமெரிக்காவை பொதுவாக ஒரு மட்டமான நாடு என்று உலகம் காண்கிறது. ஜெய்ஹிந்த்.